ஃபைனான்ஸ் சம்பந்தமான வெற்றிக்கு நீங்க எவ்வளோ புத்திசாலியா இருக்கீங்கிறது ஒரு விஷயம் இல்ல. அது உங்க நடத்தைய பொறுத்து தான் நிறைய இருக்கு. நல்லா படிச்சு டிகிரி வாங்கிட்டு பெரிய பதவியில இருக்கிறவங்களை விட சாதாரணமா படிச்சவங்க நிறைய சம்பாதிக்கிறத பார்த்து நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஒரு நாட்டோட பொருளாதாரம் மாதிரி பெரிய விஷயம் முதல் உங்க சொந்த செலவு, சேமிப்பு மாதிரி சின்ன விஷயங்கள் வரை எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது நம்ம நடத்தை தான். ஆனா இதுதான் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமும் கூட. இந்த வீடியோல the psychology of money and Morgan Housel எழுதின புத்தகத்தோட முக்கியமான பகுதிகளை சொல்றேன். Chapter one, No One is Crazy. உதாரணமா, பணவீக்கம் அதிகமா இருக்கிற ஒரு நாட்டுல வாழ்றவங்களுக்கு சேமிப்பு பத்தின அனுபவம் ரொம்பவே கெட்டதா இருக்கும். அதனால அவங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் செலவு பண்ணணும்னு தோணும். ஆனா நிலையான பண மதிப்பு உள்ள ஒரு நாட்டுல வாழ்றவங்க சேமிப்பு பத்தி வேற மாதிரி யோசிப்பாங்க. சேமிப்பு மேல நல்ல ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். இப்படித்தான் ஒரே மாதிரி புத்திசாலித்தனமா இருக்கிற ரெண்டு பேரு பணத்தை சேமிக்கிறது, முதலீடு பண்றதுன்னு வரும்போது ரொம்ப வித்தியாசமா நடந்துக்க முடியும். ஒவ்வொருத்தரும் பண விஷயங்கள்ல எடுக்கிற முடிவுகளுக்கு அந்த நேரத்துல அவங்களுக்கு இருக்கிற தகவல்களும் உலகம் எப்படி வேலை செய்யுதுன்னு அவங்க நினைக்கிற விதமும் தான் காரணம். நம்ம எல்லாரும் பண விஷயத்துல ஏதோ ஒரு பைத்தியக்காரத்தனம் பண்ற மாதிரி தெரியும். ஆனா உண்மையில யாரும் பைத்தியக்காரங்க இல்ல. நம்ம பண முடிவுகள் எல்லாமே நம்மளோட தனிப்பட்ட அனுபவங்களை அடிப்படையா வச்சுதான் எடுக்கப்படுது. அந்த முடிவுகள் அந்த நேரத்துல நம்மளுக்கு மட்டும்தான் அர்த்தமுள்ளதா இருக்கும். Chapter two, Luck and Risk. பெரிய பிசினஸ் பண்றவங்களை பேட்டி எடுத்தா அவங்களோட வெற்றி பத்தி பேசும்போது கஷ்டப்பட்டு உழைச்சது, நிறைய தியாகம் பண்ணது, இதெல்லாம் பத்தி தான் பேசுவாங்க. அதுதான் அவங்களுக்கு அவங்க வெற்றியை விளக்குற வழி. அது உண்மைதான்னாலும் இன்னொரு பக்கம் இருக்கிற விஷயம் என்னன்னா, வெற்றியில முக்கிய பங்கு வகிக்கிற சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுல ரெண்டு, அதிர்ஷ்டமும் ரிஸ்க் எடுக்கிறதும். நான் சொல்றத தப்பா புரிஞ்சுக்காதீங்க. நீங்க முயற்சி பண்ணவே தேவையில்லைன்னு சொல்லல. வெற்றிக்கு உழைப்பு மட்டும் போதாதுன்னு சொல்றேன். உதாரணமா பில் கேட்ஸின் பிசினஸ் வெற்றியையும் அவரோட புதுமையான சிந்தனைகளையும் பத்தி நிறைய பேர் பேசுவாங்க. அவரை ஃபாலோ பண்ணணும்னு சொல்றவங்களும் கூட இருக்கிறாங்க. ஆனா பில் கேட்ஸ் படிச்சது சியாட்டில் உள்ள லேக் சைடுன்னு ஒரு எலிட் பிரைவேட் ஸ்கூல்ல. நைன்டீன் சிக்ஸ்டிகள்ல டெலிடைப் மாடல் தேர்ட்டி த்ரீன்னு ஒரு கம்ப்யூட்டர் இருந்த ஒரே பள்ளிக்கூடம் அதுதான். இது பில் கேட்ஸ் கம்ப்யூட்டர் மேல ஆர்வம் காட்ட ஒரு பெரிய காரணமா இருந்துச்சு. கணக்கு பீரியட்ல கூட போகாம கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க அவர் அனுமதிச்சாங்க. லேக் சைடு மாதிரி ஒரு ஸ்கூல்ல படிக்க வாய்ப்பு கிடைக்கலன்னா மைக்ரோசாப்ட் டே இல்லாம போயிருக்கும்னு பில் கேட்ஸ் ஒத்துக்கிட்டாரு. அந்த ஸ்கூல்ல பில் கேட்ஸ் மட்டும்தான் புத்திசாலி மாணவர் இல்ல, அவரோட பால் ஆலன் கெனட் எவன்ஸ் உம் இருந்தாங்க.
மூணு பேரும் நண்பர்கள். மூணு பேருமே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு யார் வேணாலும் நினைச்சிருப்பாங்க. ஆனா கென் எவன்ஸ் பட்டப்படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விபத்துல இறந்துட்டாரு. இத பார்த்தா தெரியுது, அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்ட சில சம்பவங்கள் அவங்களோட வாழ்க்கையில ஒரு முக்கிய பங்காட்டி இருக்குன்னு. நமக்கு ரிசல்ட் மட்டும்தான் தெரியுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற சிக்கலான விஷயங்கள் நமக்கு தெரியாது. ரிஸ்க்கும் அப்படித்தான். பெரிய முதலீட்டாளர்கள் என்னென்ன ரிஸ்க் எடுத்தாங்கன்னு நம்மளால அளவிட முடியாது. இன்னைக்கு வெற்றிகரமா இருக்கிற அந்த கம்பெனியில அந்த முதலீட்டாளர் எவ்வளவு ரிஸ்க் எடுத்திருப்பாருன்னு நமக்கு தெரியாது. பிசினஸ் ஆரம்பத்துல எதிர்காலத்தை நம்பி இந்த பிசினஸ்காரர் எவ்வளவு கடன் வாங்கியிருப்பாருன்னு நமக்கு தெரியாது. இது ஒரு சாதாரண பிரச்சனை இல்லை. அதிர்ஷ்டம், திறமை, ரிஸ்க் எடுக்கிறது, இதுல எது எது நம்ம ரிசல்ட்டுக்கு காரணம்னு கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். பண விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது இது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த புத்தக ஆசிரியர் மூணு பாடங்களை சொல்றாரு. ஒன்னு, எல்லா வெற்றிக்கும் காரணம் கடின உழைப்பு மட்டுமில்ல, எல்லா தோல்விக்கும் காரணம் சோம்பேறித்தனமும் மட்டுமில்ல. மத்தவங்களை பத்தியும் உங்களை பத்தியும் நீங்க ஒரு முடிவுக்கு வரும்போது இதை மனசுல வச்சுக்கோங்க. ரெண்டு, விதிவிலக்கான சம்பவங்களையோ உச்சபட்ச உதாரணங்களையோ கவனிக்காதீங்க. ஒரு ரிசல்ட் எவ்வளவுக்கு எவ்வளவு விதிவிலக்கா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது பொருந்தாது. ஏன்னா அந்த மாதிரி உச்சபட்ச ரிசல்ட்டுகள்ல அதிர்ஷ்டமோ ரிஸ்கோ ஒரு பெரிய பங்கு வகிச்சிருக்க வாய்ப்பு அதிகம். மூணு, எதுவும் தோன்ற மாதிரி அவ்வளோ நல்லதோ கெட்டதோ இல்லை. நம்ம வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் ரிஸ்க்கும் எந்த அளவுக்கு பங்கு வகிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்மளை நாமே மன்னிச்சுக்க முடியும். அப்புறம் விளையாட்டு நம்ம பக்கம் வர வரைக்கும் மறுபடியும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சாப்டர் த்ரீ, ஒருபோதும் போதாது. பணக்காரங்களும் சில சமயம் பைத்தியக்காரத்தனம் பண்ணிடுவாங்க. அதை பார்த்து நிறைய பேர் ஐயோ நாமளும் பணக்காரங்களா ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இதில் ஒரு தெளிவு வேண்டும். எவ்வளவு பணக்காரராக ஆக வேண்டும் என்ற ஆசை எவ்வளவு இருந்தால் போதும். ஒரு தடவை ஒரு பில்லியனர் ஒரு டிவியில் பார்ட்டி வைத்திருந்தார். அதற்கு இரண்டு எழுத்தாளர்கள் கர்ட் வானகுட், ஜோசப் ஹெலர் வந்திருந்தார்கள். அப்பொழுது வானகுட் சொன்னார், இந்த பில்லியனர் ஒரு நாளில் சம்பாதிக்கிற பணம் ஹெல்லர் அவரது நாவலில் சம்பாதித்த பணத்தை விட அதிகம் என்று. அதற்கு ஹெல்லர் சொன்னார், ஆமாம், ஆனால் என்கிட்ட அவரிடம் இல்லாத ஒரு விஷயம் இருக்கிறது. அது போதும் என்று தெரிந்து கொள்வது. போதும் என்று தெரியாமல் இருப்பதில் ஒரு ஆபத்து இருக்கிறது. சொத்து, சுகம், அதிகாரம் எல்லாமே இருந்தாலும் இன்னும் வேண்டும் என்று ஆசைப்பட்டு எல்லாவற்றையும் இழக்கிற வாய்ப்பும் இருக்கிறது.
ரஜத் குப்தாவின் கதையை ஆசிரியர் சொல்கிறார். அவர் பதின்ம வயதில் அனாதையானாலும் பல வருடங்களுக்கு பிறகு ஹார்வர்டில் எம்பிஏ படித்து மெக்கின்சி அண்ட் கம்பெனியின் சிஇஓ ஆனார். இரண்டாயிரத்து எட்டில் அவரது சொத்து மதிப்பு எட்டு நூற்று முப்பது கோடி ரூபாய் என்று சொன்னார்கள். ஆனாலும் குப்தாவுக்கு இன்னும் வேண்டும் என்ற ஆசை. அதற்கு ஒரு உதாரணமும் சொல்கிறார். இரண்டாயிரத்து எட்டில் கோல்ட்மன் சாக்ஸ் நெருக்கடியில் இருந்தபோது வாரன் பஃபெட் அந்த வங்கியில் ஃபைவ் பில்லியன் டாலர்ஸ் முதலீடு செய்ய முடிவு செய்தார். குப்தா கோல்ட்மன் சாக்ஸ் போர்டு மெம்பராக இருந்ததால் இந்த தகவல் பொதுமக்களுக்கு தெரிவதற்கு முன்னாடியே அவருக்கு தெரிந்துவிட்டது. பஃபெட் முதலீடு செய்ததால் கோல்ட்மன் சாக்ஸ் ஷேர்களின் விலை ஏறும் என்று தெரிந்து ரகசியமாக அந்த ஷேர்களை வாங்கிவிடலாம் என்று முடிவு செய்தார். குப்தா இன்சைடர் ட்ரேடிங் செய்ததற்காக கைது செய்யப்பட்டார். போதும் என்று தெரியாத பேராசைதான் அவரது பெயரையும் கரியரையும் நாசமாக்கிவிட்டது. இந்த அத்தியாயத்தில் ஆசிரியர் சில முக்கியமான பாடங்களை சொல்கிறார். ஒன்று, நிதி விஷயத்தில் கற்றுக்கொள்வதற்கு மிகவும் கடினமான விஷயம் உங்கள் இலக்கை மாற்றிக்கொண்டே இருக்காமல் நிறுத்துவதுதான். அதிகமாக சொத்து சேர்க்க வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று ஆசைப்படும்போது திருப்தியை விட அந்த ஆசை வேகமாக அதிகரிக்கும். இலக்கும் அவ்வப்போது தள்ளி தள்ளி போகும். இது ஒரு ரெட் ஃபிளாக். நீங்கள் மிகவும் பைத்தியக்காரத்தனமான ரிஸ்க் எடுக்கப் போகிற போகிறீர்கள் என்று இது அர்த்தம். உண்மையான சந்தோஷம் போதும் என்று திருப்தி அடைவதில் தான் இருக்கிறது, எப்போதும் எதிர்பார்த்து கொண்டே இருப்பதில் இல்லை. இரண்டு, பிரச்சனையே மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதுதான். அடுத்தவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்ப்பது தேவையில்லாத ஒரு வேதனை. அதை தவிர்க்க வேண்டும். உங்களை விட நல்ல ரிசல்ட் வாங்குபவர்கள் எப்போதும் இருப்பார்கள். உங்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் எப்போதும் இருப்பார்கள். அவர்களுடன் உங்களை ஒப்பிட்டு பார்த்தால் உங்கள் சந்தோஷம் பறிபோய்விடும். உங்கள் ஓட்டத்தை நீங்களே ஓடுங்கள். மூன்று, சில விஷயங்கள் இருக்கின்றன. எவ்வளவு லாபம் கிடைத்தாலும் அதை ரிஸ்க் செய்யக்கூடாது. நல்ல பெயருக்கு விலை கிடையாது, சுதந்திரத்துக்கும் விலை கிடையாது. குடும்பம், நண்பர்கள் எல்லாருமே விலை மதிப்பற்றவர்கள். நீங்கள் நேசிப்பவர்களால் நேசிக்கப்படுவதற்கு விலை கிடையாது. சந்தோஷத்துக்கும் விலை கிடையாது. இதெல்லாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த மாதிரி மதிப்புமிக்க விஷயங்களுக்கு ஆபத்து வர வாய்ப்புள்ள ரிஸ்க் எடுப்பதை எப்போது நிறுத்த வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாலாவது அத்தியாயம், கூட்டு வட்டி. முதலீடு பத்தின புத்தகங்கள் நிறைய இருக்கு. நிறைய புத்தகங்கள் ரொம்ப நல்லாவும் இருக்கு. உதாரணமா வாரன் பஃபெட் அவரோட முதலீடுகள் மூலமா எப்படி கோடீஸ்வரர் ஆனார்னு சொல்ற புத்தகங்கள். பஃபெட்டோட சொத்து மதிப்பு எண்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய். சந்தேகமே இல்ல, அவர் ஒரு அபாரமான முதலீட்டாளர். ஆனா நீங்க ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. பஃபெட் ஒரு நல்ல முதலீட்டாளர் மட்டுமில்ல, அவர் சின்ன பையனா இருந்தப்பவே ஒரு நல்ல முதலீட்டாளரா இருந்திருக்காரு.
அவரோட தொண்ணூறு சதவிகித சொத்தும் அவருக்கு ஐம்பது வயசுக்கு மேலதான் சேர்ந்திருக்கு. வாரன் பஃபெட்டோட திறமை முதலீடு பண்றதுதான். ஆனா அவரோட ரகசியம் நேரம். கூட்டு வட்டி இப்படித்தான் வேலை செய்யும். இந்த அத்தியாயத்துல ஆசிரியர் சொல்ல வர பாடம் என்னன்னா, நல்ல முதலீடுங்கிறது அதிக லாபம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்ல. அதிக லாபம் ஒரு தடவை மட்டும் கிடைக்கிற ஒரு அடி மாதிரி, அது மறுபடியும் கிடைக்காது. நல்ல முதலீடுங்கிறது நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியிற, நல்ல லாபம் கொடுக்கிற, நீண்ட காலத்துக்கு பண்ண முடியிற ஒரு விஷயம். சார்லி மங்கர் சொன்ன மாதிரி கூட்டு வட்டியோட முதல் விதி, அதுக்கு தேவையில்லாம இடையூறு பண்ணாம இருக்கணும். கூட்டு வட்டி ஒரு மரம் நடுற மாதிரி இல்ல. ஒரு வருஷத்துல பெருசா எந்த முன்னேற்றமும் தெரியாது. பத்து வருஷத்துல வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். ஐம்பது வருஷத்துல நீங்க ஒரு அசாத்தியமான விஷயத்தை உருவாக்கி இருப்பீங்க. ஆனா அவ்வளோ காலமும் நீங்க நிலைச்சு நிக்கணும்னா வாழ்க்கையில வர ஏற்ற இறக்கங்களை தாக்கு பிடிக்கணும். அது நம்ம எல்லாருக்கும் அப்பப்ப வரும். ஐந்தாவது அத்தியாயம், பணக்காரர் ஆகிறது வேற, பணக்காரரா இருக்கிறது வேற. நிறைய ஃபைனான்ஸ் ஆலோசகர்கள் எப்படி பணக்காரர் ஆகிறதுன்னு தான் சொல்றாங்க. அது நிறைய பேருக்கு போர் அடிக்கிற ஒரு விஷயமா ஆகிடுச்சு. ஆனா இன்னொரு விஷயம் நம்ம கண்ணுல இருந்து மறைஞ்சு போயிடுது. ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அந்த சொத்தை காலப்போக்கில் காப்பாத்துறதும் முக்கியம். பணக்காரரா இருக்க ஒரு வழிதான் இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு. அது சிக்கனம் பிளஸ் எதையும் சந்தேகப்படுறது. சிக்கனம்னா இருக்கிற பணத்தை புத்திசாலித்தனமா உபயோகிக்கிறது. பணக்காரரா இருக்கணும்னா பணிவு வேணும், சம்பாதிச்ச பணத்தை இழந்துடுவோமோன்னு ஒரு பயம் வேணும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். இரண்டாம் பகுதியில் நிதி வெற்றியின் மர்மங்களை மேலும் ஆராய்வோம். அடுத்த பகுதியை தவறவிடாதீர்கள்.